வணக்கம். நாம் இன்னைக்கு ஈரோடு கொண்டத்து காளியம்மன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பக்தர்களை காக்கும் கொண்டத்து காளியம்மன். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பிரசித்தி பெற்ற ஊர் பாரியூர். அந்த ஊரில்தான் கொண்டத்து காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அமாவாசை மற்றும் விசேஷ தினங்களில் சிறப்பு பூஜைகள் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஆடி அமாவாசை மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். கொண்டத்து காளியம்மனுக்கு ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஊஞ்சல் உற்சவம், சந்தன காப்பு அலங்காரம் நடக்கிறது. இதில் கோபிச்செட்டிப்பாளையம், பாரியூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு செல்கிறார்கள். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் குண்டம் மற்றும் தேர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். அதேபோல் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள மொடச்சூர் தான் தோன்றி அம்மன் கோவில், கொளப்பூர் பச்சை நாயகி அம்மன் கோவில், அழுக்குழி செல்லாண்டியம்மன் கோவில், கோபிச்செட்டிப்பாளையம் சாரதா மாரியம்மன் கோவில் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள அம்மன் கோவில்களில் ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசையையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற உள்ளன. ஆடி மாதத்தையொட்டி கோவில்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது.